Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் ரெஸ்லிங் கிங் தமிழ், நான் உங்கள் Rahman. Welcome to SmackDown classic show. So இன்றைக்கி ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிளுடைய ஃபஸ்ட்டு டூ ஃபஸ்ட்டு அப்பீரன்ஸை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த வாரம் நடந்த ராலியை பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்டீன் டைம் ஜான்சனாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்றைக்கி ரோமன் ரெயின்ஸ் இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. கடந்த நாலு வருஷத்தில் ஃபஸ்ட்டு பிக்கை பெஸ்ட்டு பிக்காக இப்போ தான் டபிள்யூ கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நீங்கள் பின்னாடி பின்னாடி போய் பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஃபஸ்ட்டு பிக்னா கோஃபி கிங்ஸ்டனு, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த மேட்ச்சில் அப்பீரன்ஸ் ஆகுன்னு சொல்கிறவங்க அந்த கடைசி வரைக்கும் ஒரு சின்ன சின்ன ரெஸ்லர்ஸ் தான் நாங்கள் அப்பீரன்ஸ் ஆகிறோம் அப்பீரன்ஸ் ஆகிறோம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த தடவை ஃபஸ்ட்டு பிக்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் தான் பங்கேற்கிறாங்க. அதுவும் டஃப்பு கொடுக்குற ஆட்கள். டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒன்று மறந்துட்டாங்க போல இருக்குது. இந்த வாரம் நடந்த மண்டே நைட்டால் சிஎம் பங்க் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா ஆஃபர்னா நானும் ராயல் ரம்பில் கலந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். டபிள்யூ பார்த்தீங்கன்னா அதனால் இப்போ அஃபிஷியலாக ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்கல்ல, அதை பார்க்கும்போதே பங்கமாக இருக்குது. சில பேர் அதை பார்த்துட்டு என்ன ப்ரோ ராயல் ரம்பில் ஜான்சனும் ரோமன் ரெயின்ஸும் மோதுறாங்களா என்ன, அந்த போஸ்டரை பார்த்தா அப்படி தான் தோணுது, நீங்களே பாருங்கள் பார்க்கும்போது அப்படி தான் தோணுது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை, இது அஃபிஷியல் பீக் ஃபோட்டோவாக டபிள்யூ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பார்க்கறதுக்கே பங்கமாகவும் சூப்பராகவும் இருக்குது. ஸோ சிஎம் பாங்கையும் இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் சேர்ப்பாங்க. இந்த மூணு பேரும் இப்போதைக்கு ஃபஸ்ட்டு பிக்காக இருக்கிறாங்க. இவங்க லாஸ்ட்டு பிக் வரைக்கும் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத சிறிது நாட்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வருடம் ராயல் ரம்பிள் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். சில பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எந்த டைட்டில் பார்க்க போகிறோம் மோதுறோம் அப்படிங்கிறத சொல்லாமல் இருக்கிற நிலையில ரோமன் ரெயின்ஸ் வந்து கோடி ரோட்ஸ் கூட இந்த வருஷம் அகெயின் மோதணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் ராயல் ரம்பிள் மேலே ஒரு பெருத்த எதிர்பார்ப்பு இருக்குது. ரிட்டன் எதுவுமே இல்லாட்டாலும் யார் எட் வெற்றி பெறுவா, ஜான்சனாவா சிஎம் பாங்க ரோமன் ரெயின்ஸ், அந்த மூணு பேர் போதாதா? அமர்க்களமாக இருக்க போது, பங்கமாக இருக்க போது. அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாம். டிஃபினி பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் கேரக்டர். ஆக்சுவலி இன்றைக்கி டிஃபினி வந்து மிஸ் மணி இந்த பேங்கை வரும்போது கூட அவங்க ஒரு ஹீல் கேரக்டர் மாதிரி தான் வந்தாங்க. ஏன் தெரில. இப்போ நாயா ஜாக்ஸ் வந்து ஒரு ஃபேஸ் டர்ன் தான் பண்ணிகிட்டு இருக்காங்களா, இல்லை அவங்களும் ஹீல் தான், இவங்களும் ஒரு ஃபேஸ் டர்ன் மாதிரி பண்ணலாம். பட் இருந்தாலும் ஒரு ஹீல் கேரக்டருக்கான ஹிண்டிங்கை தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மேபி ஷாலஃபில் ரிட்டர்ன் ஆகும்போது அவங்களை கொஞ்சம் நல்லா காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக இவங்கள ஒரு ஹீல் டர்னாக காட்டுறாங்களா இல்லைன்னு தெரில. ஒருவேளை ஷார்லட் ஃப்ளேருடைய பிளான் வந்து ஹீலாக தான் அப்படிங்கிற மாதிரி செய்தி இருந்தது. ஒருவேளை ரிட்டர்ன் ஆகும்போது ஃபேஸ் டர்னாக காட்டி இவங்களை ஹீலாக காட்டலாமா அப்படிங்கிற பிளானில் இருக்காங்களான்னு தெரில. மேபி டபிள்யூடபிள்யூ திட்டம் அப்படி என்னதுன்னு தெரில. ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு இன்றைக்கி ஸ்டிஃபினி ஸ்டேஷனுக்கு கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டிஃபினி வந்து நயா ஜாக்ஸை பற்றி நிறைய உண்மைகளை என்னைக்கு உடைச்சாங்க. நயா ஜாக்ஸு கிட்ட நான் இவ்வளோ நாள் இருந்தபோது அவள் வந்து என்னை ஒரு அடிமையாக தான் பார்த்தா, இது அவன் சாம்பியன் ஆகக்கூடாதுன்னு நினச்சா. பட் ஆனால் நான் வந்து ஒரு என்னுடைய சந்தர்ப்பத்துக்காக காத்துருந்தேன். எப்போனா என் மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணலான்னு காத்திருந்தேன். இப்போ அதுக்கான வாய்ப்பு கிடச்சி இப்போ நான் கேஷிங் பண்ணி சாம்பியனாகவும் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நயா ஜாக்ஸ் சைடும் ஒரு பாசம் இருக்குதுப்பா. அவங்க என்ன சொன்னாங்க, நீ டிஃப்னி நீ மணி இந்த பேங்கு என் கிட்ட தான் கேஷிங் பண்ணாதான்னு சொன்னேன், ஆனால் நீ எந்த பக்கம் வேணாலும் கேஷிங் பண்ணு நான் சொல்ல தான் செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் டிஃப்னி வந்து என்னை எப்படி பேசுவான்னு நினச்சி பார்க்கல, அவளுக்கு அந்த மணி இந்த பேங்க் உடஞ்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது மணி இந்த பேங்கை கொடுத்ததே நான் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. ஆக்சுவலி நயா ஜாக்ஸுக்கும் டிஃப்னிக்கும் பாண்டிங் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதை ஏன் உடைச்சாங்கன்னு தெரில. சரி, எப்படினாலும் மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணி தான் ஆகணும், சாம்பியன் ஆகிட்டாங்க. டபிள்யூபிள்யூக்கு வந்தால் பதினோரு மாதத்துலேயே டபிள்யூபிள்யூ உமன் சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றிருக்காங்க. இது உண்மையிலேயே பெரிய விஷயந்தான். டிஃபினிக்கு வயசு என்ன, இருபத்தி மூணா இருபத்தி நாலா, சின்ன வயசு தான், அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஆளாயிட்டுது. பெரிய விஷயம் தானேங்க. நம்ம ஓபா ஃபெமி இருக்கார்ல, அவரும் டிஃபினிடேஷனும் ஒரே நேரத்தில் தான் டபிள்யூபிள்யூக்கு வந்தாங்க. ஓபா ஃபெமி இன்னும் என்எக்ஸ்டில் இருக்கார். ஆனால் இப்போ இவங்கள பாருங்கள், சாம்பியனாகவே ஆகிட்டாங்க. எவ்வளோ பெரிய வளர்ச்சி. ஸோ அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாம். இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் சோலோ சிக்காவை காட்டலை, அதுக்கான காரணத்தை டபிள்யூ சொல்லலை. பட் ஆனால் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு சோலோ சிக்காவுடைய ரிட்டர்ன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே சொல்கிறாங்க, அண்டாவாயம் இல்லாமல் குண்டா ஷோ வந்து குண்டா மாதிரி தாங்க இருந்தது. அண்டாவாயம் இருந்தால் தான் அண்டாவாக இருக்கும், குன்னு இருக்கும். சத்தியமாக சொல்கிறேன், சோலோ சிக்காவோ இல்லாதது ஸ்மாக்டவுன் கொஞ்சம் களை இறங்கிருச்சு. அதாவது உண்மையிலேயே நெக்ஸ்ட்டு ட்ரைபல் சீஃபுக்கு ஏற்ற மாதிரி இருந்துட்டாருங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம சோலோ சிகாவை ரோமன் ரெயின்ஸ் இல்லாட்டாலும் இப்போ சோலோ சிகாவை வச்சு இருக்கிறாருப்பா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருப்போம். சோலோ சிகாவை இல்லாதது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். பட் ஆனால் நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களான்னு தெரில, சோலோ சிகாவா இல்லாத நேரத்தில் தன்னை ஆளுமைப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பையும் ஒரு டாமினேஷனையும் இன்றைக்கி ஒருத்தர் காட்டியிருப்பார். அவரு தான் நம்ம Jacob fatu. Jacob fatu பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க ஒரு பயங்கரமான டாமினேஷனை காட்டியிருப்பார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா Jacob fatu இன்றைக்கி ஸ்டார்டிங்லேயே ஷின்ஸ்கே நாக்கமோரா மேட்ச்சில் வந்து டாமினேட் பண்ணதாக இருக்கட்டும், ஸ்டார்டிங்லேயே கோடி ரோட்ஸ் ப்ரோமோ பேசும்போது அப்போ வந்ததாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க Jacob fatu வந்து டாமினேஷன் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவா இல்லை, சோலோ சிகாவா இல்லாட்டாலும் இன்றைக்கி கோடி ரோட்ஸ் அண்ட் ஜிம்மி ஊசோவை தோக்கடிச்சிருக்கிறாரு. இது Jacob ஃபாட்டுடைய வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட் தான். கண்டிப்பாக Jacob fatu நம்ம ஃப்யூச்சரில் பெரிய ஆளாக பார்க்கலாம். இப்போது சோலோ சிகாவா இல்லாதனால இவரை பெருசாக காட்டுறாங்க, சொல்ல முடியாது. நான் ஆல்ரெடி சொன்னது தான். Jacob fatu பார்த்தீங்கன்னா இப்போ ஒழுங்காக இருக்கிறாரு, ஆனால் எப்போ மூதேவி முதுகில் குடி வரும்னு சொல்ல முடியாது. நம்ம Jacob ஃபாட்டுவே பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவை அட்டாக் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீக் வந்து சோலோ சிகாவா என்ன சொல்ல போகிறாரு, நானும் ராயல் ரம்பில் பங்கேற்கேன்னு சொல்ல போகிறாரா? அப்படி சொன்னால் நல்லா இருக்காதே. Jacob fatu வந்து சோலோ சிகாவுக்கு ஒன்று போடணும், எப்படி இருக்கும்?
பங்கமாக இருக்கும்ல. அப்போ சோலோ சிகோவா நம்ம பிளட் லைன் கூட சேர்ந்துருவார், வேறு லெவலில் இருக்கும்ல. அதுக்கு எதிர்பார்க்குறேன் நானும், நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். வின்ஸ் மெக்மேனில் நிறைய விதமான கேஸுகள்லாம் போட்டு தான் அவரை இப்போ இல்லாமல் ஆக்கிட்டானுங்க. வின்ஸ் மெக்மேன் டபிள்யூ விட்டு போகிறதுக்கு முக்கியமான காரணங்கள் அவருக்கு மேலே இருந்த சர்ச்சைக்குரிய கேசஸ், இது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நம்ம வின்ஸ் மெக்மேன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் மேலே இருந்த கேஸும் அவர் மேலே இருந்த குற்றச்சாட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்லிட்டாங்க. அதோட வேலை தான். ஸோ இப்போ வின்ஸ் மெக்மேன் வந்து ஒரு ஃப்ரீ பேட் ஆகிட்டார். வின்ஸ் மெக்மேன் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுனால அவர் மீண்டும் ரெஸ்லிங்க்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டபிள்யூடபிள்யூல அவருடைய ஷேர்ஸ் எல்லாம் விற்றுட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சாலும் இன்னும் ஒரு சில ஷேர்ஸ் பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேனுக்கு டபிள்யூடபிள்யூ இருக்க தான் செய்தான். டோட்டல் ஷேரையும் பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் விற்காமல் தனக்குன்னு ஒரு எயிட் பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ் வச்சுட்டு தான் விற்றாரு அப்படிங்கிற டிகேவி குரூப்ஸில் விற்றாரு அப்படிங்கிற செய்தியும் ரொம்ப நாள் இருக்க தான் செய்யுது. மேபி அந்த பத்து சதவீதம் ஷேர்ஸை வச்சு கூட வின்ஸ் மெக்மேன் டபிள்யூடபிள்யூக்கு வரலாம். அது வாராரா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா வின்ஸ் மெக்மேனை பொறுத்த வரைக்கும் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஒன்று தோணும், அவன் வயசாயிருச்சு, கிட்டத்தட்ட எண்பது வயசு ஆக போகுது எதுக்குன்னு. பட் இருந்தாலும் அவருடைய டாமினேஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. ஒருவேளை இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பத்து பர்சன்ட் ஷேரை வச்சுக்கிட்டு நான் டபிள்யூக்கு வாரேன்டா, இருக்கிற வரைக்கும் நான் தான்டா ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாருன்னு வைங்களேன், ஆஸ்தின் தெரியல, டேடி I am coming, என்னை தூக்கி விட்ருங்க, வளர்த்து விட்ருங்க அப்படின்னு வந்து நிற்பார். ஏன்னா அவர் இருக்கும்போதெல்லாம் ஆஸ்தின் தெரிய வள நெடுமரமாக வளர்ந்தார். இப்போ பாருங்க தொங்கி போயிடுச்சு, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் ஒரு ரஸ்லிங் செய்தியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.